அனைவருக்கும் வணக்கம். இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தின் ஊடாக விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் உங்களை யாம் சந்திக்கின்றோம். அந்த வகையிலே தினேஷ்குமார் ஆசிரியர் அவர்கள் வவுனியா வடக்கு வலயத்தினுடைய தலைவராகவும் வன்னி பிராந்தியத்தினுடைய செயலாளராகவும் எமது SMTU அதாவது இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தின் நிறைவேற்று குழுவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் நீண்டகால நண்பராக இருந்த போதிலும் எமது சங்கத்தினுடைய செயற்பாட்டு அடிப்படையிலே இவ்வருடம் நேரடியாக தனது சுய விருப்பத்தின் அடிப்படையிலே எமது சங்கத்தில் இணைந்து கொண்டார். முதற்கட்டமாக அவருடைய தனிப்பட்ட முயற்சியிலே 100க்கும் மேற்பட்ட வவுனியா வடக்கு வலயத்தைச் சேர்ந்த புதிதாக இணைந்த ஆசிரியர்களுடைய அதாவது அங்கத்துவ விண்ணப்ப படிவங்களை இன்று காரியாலயத்திலே ஒப்படைத்துள்ளார். அவரது முயற்சிக்கு எமது சங்கம் பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றது. தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய செயற்பாடை சுயாதீனமாக செயற்படுத்தி கொண்டு வருகின்றோம். வடமாகாணத்துக்கு அப்பாலும் ஏனைய மாகாணங்களிலும் எங்களுடைய செயற்பாடை விரிவுபடுத்தி விஸ்திரப்படுத்தி இருக்கின்றோம். இலங்கையிலே இருக்கின்ற வரலாற்றிலேயே பேசக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு அரசியல் பின்னணியும் இல்லாமல் நிறுவப்பட்ட முதலாவது தொழிற்சங்கமாக இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் திகழ்வதை விட்டு அதற்கு நான் பொதுச் செயலாளராக இருப்பதை விட்டும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையிலே வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் என்ற அடிப்படையிலே நாங்கள் முதற் தடவையாக இந்த சங்கத்தினுடைய பணிகளை ஆரம்பித்து நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றோம். புதிதாக வடக்கு மாகாணத்திலே 1000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள், இன்னும் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களது வரவை எல்லோரும் இன்முகத்துடன் வரவேற்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டின் அடிப்படையில் இலங்கையில் கொண்டாடப்படுகின்ற தமிழ் சிங்கள புத்தாண்டு என்ற பெயரிலும் இந்தியாவில் கொண்டாடப்படுகின்ற தமிழ் புத்தாண்டு என்ற பெயரிலும் நாளை பிறக்க இருக்கின்ற அந்த புத்தாண்டிலே அந்த இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தும் விசேட நோக்கம் வடமாகாணத்திலே நிலவுகின்ற கல்விசார் பிரச்சனைகளையும் ஆசிரியர்கள் இடமாற்ற பிரச்சனைகளையும் ஒரு சுயாதீனமாக பக்கசார்பு இல்லாத அடிப்படையிலே ஒரு அரசியல் சார்ந்த செயற்பாடு இல்லாத வகையிலே வெளிக்கொண்டு வருவதே எமது இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய பிரதான நோக்கமும் கடைப்பாடும் குறிக்கோளும் ஆகும்.
அந்த வகையிலே எமது சங்கத்திலே இன்று வடமாகாணத்தில் குறிப்பிட்ட அடிப்படையிலே 13 வலயங்களுக்கும் 13 தலைவர்களும் செயலாளர்களும் இருக்கின்றார்கள். அதை விட மாகாணத்துக்குரிய தலைவர்களும் செயலாளர்களும் இருக்கின்றார்கள். அதை விட ஏனைய 9 மாகாணங்களுக்குரிய செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனுடைய கட்டுக்கோப்பை நாங்கள் போக போக விரிவுபடுத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று இந்த அடுத்த நாளை பிறக்க இருக்கின்ற அதாவது புது வருடத்தை முன்னிட்டு எமது காரியாலயத்திற்கு வருகை தந்த தினேஷ்குமார் ஆசிரியர் அவர்கள் வன்னி பிராந்தியத்தில் ஆசிரியர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனையும் எமது சங்கத்தினுடைய எதிர்கால தொழிற்பாடு பற்றியும் வவுனியா வடக்கு வலயத்தில் நிலவுகின்ற இடமாற்று பிரச்சனையும் அங்கு நிலவுகின்ற முறையற்ற தலையீடுகள் பற்றியும் தன்னுடைய குரலை இந்த இடத்திலே பதிவு செய்வார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வவுனியா வடக்கு வலயத்தினுடைய தலைவராகவும் வன்னி பிராந்தியத்தினுடைய செயலாளராகவும் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு புயல்நேசன் அவர்களாலும் அவருடைய தாய்மொழி சங்கத்தினுடைய நிறைவேற்றுக் குழுவாலும் 2025ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 3ஆம் தேதி நியமிக்கப்பட்டுள்ளேன். அதற்கு அவருக்கு எனக்கு முதற்கண் நன்றியை தாய்மொழி சங்கத்தினுடைய நிறைவேற்றுக் குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனது நியமனமானது மிகவும் வரவேற்கத்தக்க விஷயமாக கருதுகின்றேன். ஏனென்று சொன்னால் எமது வடக்கு வலயத்திலே அல்லது வன்னி பிராந்தியத்திலே இடம்பெறுகின்ற ஆசிரியர் இடமாற்றங்கள், கல்வி ஆசிரியர்கள் எதிர்கொள்கின்ற பல்வேறுபட்ட இடையூறுகள், பிரச்சனைகள், மாணவர்களுக்கு ஏற்படுகின்ற அநீதிகள், ஆசிரியர்களுக்கு அதிபர்களுக்கு ஏற்படுகின்ற அநீதிகள் தொடர்பான பல்வேறு விடயங்களை நான் அதிலே கருத்தில் கொண்டு எங்களது தாய்மொழி சங்கத்தின் ஊடாக முன்னின்று அவர்களுடைய பிரச்சனைகளை தலையிட்டு பல்வேறு நடவடிக்கைகளை எடுப்பேன் என்றும் இந்த ஊடகவியலாளர் மாநாட்டின் ஊடாக நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். நன்றி.